யுஎஸ்இன் சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெற்ற டிரான்ஸ்கார்ட் 2025 நிகழ்வில் இறுதிப் போட்டியாளராக தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனையின் இதயவியல் சிகிச்சை துறையின் தலைவர் டாக்டர் வி. கேசவமூர்த்தி இந்திய இதயவியலுக்கு பெருமையும் அங்கீகாரத்தையும் தேடி தந்திருக்கிறார். யுஎஸ்ஏவின் சான் பிரான்சிஸ்கோ நகரில் 2025 அக்டோபர் 25 முதல் 28ஆம் தேதி வரை நடைபெற்ற டிரான்ஸ் கத்தீட்டர் கார்டியோவஸ்குலர் தெராபெட்டிக்ஸ் 2025 மாநாட்டின் ஒரு அங்கமான கேசஸ் வித் the masters என்ற கௌரவமிக்க அமர்வில் தான் சிகிச்சை அளித்த புதுமையான நேர்வு குறித்து விளக்கம் அளிப்பதற்கான தேர்வு செய்யப்பட்ட இந்தியாவின் ஒரே இதயவியல் நிபுணர் என்ற பெருமையை பெற்றிருக்கிறார். தற்போது 37வது ஆண்டாக நடைபெறும் டிசிடி 2025 நிகழ்வானது இதய நாள அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் சிகிச்சை செயல்பாடுகளில் நிகழ்ந்திருக்கும் மிக சமீபத்திய முன்னேற்றங்கள் குறித்து தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள உலகமெங்கிலுமிருந்து ஆயிரக்கணக்கான மருத்துவ நிபுணர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் புத்தாக்க கண்டுபிடிப்பாளர்கள் ஓரிடத்தில் ஒருங்கிணைந்திருக்கிறது. சாதனையாளராக டாக்டர் கேசவமூர்த்தி பேசுகையில், டிசிடி 2025 போன்ற உலகவியல் புகழ்பெற்ற தளத்தில் இந்த அங்கீகாரத்தை பெறுவது ஒரு மிக சிறந்த கௌரவமாகும். இதனை நான் சாதிப்பதற்கு ஆதரவையும் ஒத்துழைப்பையும் வழங்கிய தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனையின் நிர்வாகத்திற்கும் மற்றும் சக மருத்துவர்களின் குழுவிற்கும் இந்த சாதனையை நான் அர்ப்பணிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் இன்னும் சிறப்பாக செயல்படுவதற்கு என்னை தொடர்ந்து ஊக்குவித்து உத்வேகம் அளித்து வரும் எனது சக மருத்துவர்கள் மற்றும் நோயாளிகளுக்கு எனது மனமார்ந்த நன்றி. இந்த பெருமை மிகு தருணமானது ஒரு தனிநபர் அல்லது மருத்துவமனைக்கு கிடைத்திருக்கும் அங்கீகாரம் மட்டுமல்ல, பிரமாதமான செயல்திறன் மற்றும் அர்ப்பணிப்பு வழியாக தொடர்ந்து உத்வேகம் அளித்து வரும் அனைத்து இந்திய இதயவியல் சிகிச்சை நிபுணர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கும் கௌரவமாகவே நான் கருதுகிறேன். புதுமையான உத்திகள் மற்றும் ஒருங்கிணைந்த குழுப்பணி வழியாக நோயாளிகளின் சிகிச்சை விளைவுகளை மேம்படுத்துவதில் எனது உறுதியையும் அர்ப்பணிப்பையும் இந்த அங்கீகாரம் மேலும் வலுப்படுத்துகிறது என்று கூறினார்.